கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தினம் ஒரு மிஷனரி பொன்மொழிகளில் இன்று நாம் பார்க்க இருக்கும் மிஷனரி பெயர் சார்லஸ் ஹாடன் ஸ்பர்ஜன். அவருடைய தாய்நாடு இங்கிலாந்து, அவருடைய மிஷனரி தரிசன நாடு இங்கிலாந்து. அவர்களால் நிகழ்ந்த முக்கியமான நிகழ்வு. சொந்த சார்லஸ் ஹாடன் ஸ்பர்ஜன் கிறிஸ்தவ சங்க அதிகாரிகளின் குடும்பத்தில் பிறந்தவர். அவரது கல்வி நிலை மட்டுப்படுத்தப்பட்டிருந்தாலும் ஸ்பர்ஜன் புத்தகங்களை அதிகமாக நேசித்தார். எனவே அவர் ஜான் பனியன் எழுதிய மோட்ச பயணம் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட பில்கிரிம்ஸ் புரோக்ரஸ் புத்தகத்தால் ஈர்க்கப்பட்டார். ஞாயிற்றுக்கிழமை ஸ்பர்ஜன் தான் எப்பொழுதும் கலந்து கொள்ளும் சபைக்கு வழக்கமாக புறப்பட்டார். ஆனால் ஒரு பனி புயல் வந்ததினால் அருகிலுள்ள பிரிமிட்டிவ் மெதடிஸ்ட் ஜெபாலயத்திற்கு செல்ல வேண்டி வந்தது. அங்கு அவர் கேட்ட பிரசங்கம் அவரது இதயத்தை ஆழமாக தொட்டது. அதன் விளைவாக அவர் இயேசு கிறிஸ்துவை தனது வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டார். அதே ஆண்டு அவர் ஞான ஸ்நானம் பெற்று பாப்டிஸ்ட் திருச்சபையில் சேர்ந்தார். அப்போது ஸ்பர்ஜனின் வயது பதினைந்து. அதன் பிறகு அவர் கேம்பிரிட்ஜ் சென்றார். அங்கு அவர் ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணம் செய்து கொண்டு போதிக்கும் ஒரு பயண போதகராக தனது ஊழியத்தை தொடங்கினார். ஆயிரத்து எட்நூற்று ஐம்பத்தொன்று ஆம் ஆண்டில் அவர் வாட்டர்பீஸ் பாப்டிஸ்ட் சபையின் பாதிரியாக நியமிக்கப்பட்டார். அவர் ஒரு சிறு குழந்தையைப் போன்ற தோற்றத்தை கொண்டிருந்தாலும் அவரது பிரசங்கங்கள் மிகவும் முதிர்ச்சியடைந்தனவாக இருந்தன. அவரது ஆற்றல் மற்றும் சொற்பொழிவு திறன்கள் கண்டு விரைவில் லண்டனில் உள்ள நியூ பார்க் ஸ்ட்ரீட் சேப்பலில் பிரசங்கிக்க அழைக்கப்பட்டார். அவரது பிரசங்கங்களை கேட்க வந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு எந்த ஜெப ஆலயமும் பேயாதுமானதாக இல்லை. எனவே அந்த சபை ஆயிரத்து எட்நூற்று ஐம்பத்து ஒன்று ஆம் ஆண்டில் புதிதாக கட்டப்பட்ட மெட்ரோபாலிட்டன் டாபர்னக்கிற்கு மாற்றப்பட்டது. மரணமடையும் வரை முப்பத்து ஒன்று வருடங்களாக வாரத்திற்கு பல முறை அங்கு அவர் பிரசங்கித்துக் கொண்டு வந்தார். அவரது சேவைகள் கிறிஸ்தவ சபைக்கு மட்டுமல்ல, பாஸ்டர்ஸ் கல்லூரி, ஏழைகளைக்கான தங்குமிடங்கள் மற்றும் அனாதை இல்லங்களை நிறுவுவதன் மூலம் சமூகத்திற்கும் சேவைகள் செய்தார். சார்லஸ் ஸ்பர்ஜன் உண்மையாகவே கர்த்தரின் கையில் ஒரு தனித்துவமான கருவியாக திகழ்ந்தார். கிறிஸ்துவை மையமாக கொண்ட அவரது வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் பிரசங்கங்களிலும் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கான அவரது வைராக்கியத்தை காணலாம். தனது வாழ்நாளில் பத்து லட்சத்திற்கு மேற்பட்ட மக்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்த ஸ்பர்ஜன் தானாகவே பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்திருப்பார். கிறிஸ்தவ நெறிகளை அலட்சியப்படுத்தி சுதந்திரமாக வாழ ஊக்கமளிக்கும் தாராளமயத்தை நோக்கி சபை வீழ்ச்சியடைவதை அவர் கண்டபோது சபையை எச்சரிக்க தயங்காமல் தனது கடமையை ஆற்றினார்.
பிரசங்கிப்பது மட்டுமல்லாமல் அவர் அடிக்கடி தனது பிரசங்கங்களில் குறிப்பிடும் பல பாமாலைகளையும் எழுதியுள்ளார். ஊழியத்தில் நேரடியாகச் செயல்பட அவர் தூண்டப்பட்டிருந்தாலும் எல்லாவற்றிற்கும் மேலாக கிறிஸ்துவுக்கு உண்மையுள்ளவராக இருக்க அவர் தேர்வு செய்தார். பிரின்ஸ் ஆஃப் the பிரீசர்ஸ், போதகர்களின் இளவரசர் என்று பொருத்தமாக அழைக்கப்படும் ஸ்பர்ஜன் இவ்வுலகில் கர்த்தருக்கு ஒரு பான அர்ப்பணமாக தனது வாழ்க்கையை ஊற்றிவிட்டு பரலோக வாசஸ்தலத்திற்கு புறப்பட்டார். சார்லஸ் ஹாடன் ஸ்பர்ஜன் அவருடைய பொன்மொழிகளில் ஒன்று, நான் நூறாவது முறை வேதாகமத்தை வாசிக்கிற இந்த வேளையில் முதலாவது முறை வாசித்ததைக் காட்டிலும் இனிமையாக இருக்கிறது. மிஷனரிகளை பற்றி அறிவோம். அவர்கள் செய்த ஊழியத்தையும் தியாகத்தையும் பிறரிடத்தில் போற்றுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார்.